எரியுது, பற்றி எரியுது.
பற்றி எரியுது, பற்றி எரியுது.
நாடே பற்றி எரியுது.
நாடே பற்றி எரியுது.
காரி துப்புது, காரி துப்புது.
காரி துப்புது, காரி துப்புது.
சர்வதேசம் காரி துப்புது.
தேசம் காரி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
பகிரங்கமாக மன்னிப்பு கேள்.
பகிரங்கமாக மன்னிப்பு கேள்.
கும்பகோணத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கண்டித்து விடுதலை தமிழ் புலி கட்சி சார்பில் அம்பேத்கர் உருவப்படத்துடன் அமித்ஷாவை பதவி விலக கோரி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இல்லாத ஒன்றிய அரசு, உப்பு இல்லாத ஒன்றிய அரசு, பாசிச பாஜகவே, பாசிச மோடி அரசு, சனாதன இந்துத்துவ அரசு.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கர் குறித்து அவதூறாக பேசியதற்கு பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக விடுதலை தமிழ் புலிகள் கட்சி சார்பில் கும்பகோணம் காந்தி பூங்கா முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விடுதலை தமிழ் புலி கட்சி பொதுச் செயலாளர் குழந்தை அரசன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு அமித்ஷாவுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர். மேலும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பதவி விலகக் கோரியும் அப்போது அவர்கள் முழக்கமிட்டனர்.
சனாதன சக்திகளை, மதவாத சக்திகளை, மதவெறி சக்திகளை, விரட்டிடுவோம், விரட்டிடுவோம்.
சனாதன சக்திகளை, மதவாத சக்திகளை, மதவெறி சக்திகளை விரட்டிடுவோம், விரட்டிடுவோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம்.